இளைய தளபதி விஜய் அவர்கள் தமிழகத்தில் அரசியல் பணி செய்வதற்காக வந்திருக்கிறாரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் அருளால் அவர் வளர்ந்து நாட்டுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்திக்கிறேன். அவருடைய கொடியை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மங்களத்தன்மையை குறிக்கக்கூடியது, வெற்றியை குறிக்கக்கூடியது. சிகப்பு மஞ்சள் நிறத்தில் அந்த கொடி அமைஞ்சிருக்கு. இரண்டு பக்கம் யானை இருக்குது, நடுவில் வாகை பூ இருக்குது. இந்த மூன்றுமே பார்த்தீங்கன்னா வெற்றியை குறிக்கக்கூடியதுங்க. சிகப்பு மஞ்சளும் மங்களத்தன்மை வாய்ந்தது, மங்களகரமாக இருக்கக்கூடியது. யானை பார்த்தீங்கன்னா ஒரு புரட்சியை குறிக்கக்கூடியது. வெற்றி பெற்று வரும் மன்னன் யானை மீது ஊர்வலமாக வருவது அப்படின்னு சங்க இலக்கியங்களில் நம்ம பார்த்துருக்குறோம். வாகை பூ அதே போல தான். மன்னன் போருக்கு போய் போரிட்டு வெற்றி பெற்றுட்டான் அப்படின்னா வாகை பூ சூடி அந்த வெற்றியை தெரிவிப்பான், மகிழ்ச்சியில் ஆரவாரம் செய்து திளைப்பான் அப்படிங்கிறாங்க. அதனுடைய அடையாளமாகத்தான் இன்னைக்கு விஜய் தன்னுடைய சின்னத்தில் அறிமுகம் செய்திருக்கிறாரு. அவர் அரசியல் பணியில வெற்றி வாகை சூடுவார் நிச்சயம். அதை குறிக்கும் தன்மையாகத்தான் இந்த வாகைப்பூ மங்களத்தன்மையை குறிக்கக்கூடிய சிகப்பு நிற மஞ்சள் நிற கட்சியினுடைய வண்ணமாக அமைந்திருக்குதுங்க. ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட அவர் ஒரு படத்துக்கு 200 250 கோடிக்கு மேலே சம்பளம் வாங்குறாரு. அந்த பணத்தை எல்லாம் விட்டுட்டு மக்களுக்காக மக்கள் நலன் கருதி பணி செய்ய வராரு அப்படின்னா அவரை வரவேற்கணும். மாற்றம் கட்டாயம் இன்றைய சூழல்ல தமிழகத்துக்கு வந்து தேவைங்க. ஒரு இளைய தலைமுறையிடம் நாட்டை ஒப்படைத்து தான் பார்ப்போம். அவங்க எந்த மாதிரி தான் அரசியல் பண்ணுறாங்க, மக்களுக்கு என்ன செய்கிறாங்க அப்படிங்கிறத அதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். கொடுத்து தான் பார்ப்போமே, அவர்களும் நாட்டை ஆண்டுதான் பார்க்கட்டும். புதிய மாற்றம், புதிய வளர்ச்சியை நோக்கி வாழ்க வளர்க வளத்துடன்.